எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இப்போ பார்க்குற இந்த செடி கூவை செடி. இதனோட பொட்டானிக்கல் நேம் மெருண்டா அருண்டினேசிய. இந்த கூவை செடி ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இதுலேருந்து நம்ம கூவை கிழங்கு அப்படின்னு உள்ளது நமக்கு கிடைக்கிது. இது இதோட தண்டு பகுதியிலேருந்து அடியில் போகுது பாருங்கள். இதில் வந்து இதோட தண்டு பகுதியிலேருந்து கிழங்கு மண்ணுக்கடியில் இருக்கும். இந்த கிழங்கு தான் இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்டான பார்ட்ஸு. இதை நம்ம Arrow root அப்படின்னு சொல்கிறோம். ஆரோட்டி மாவு ஆரோட்டி மாவுன்னு பிள்ளைகளுக்கு டிசென்ட்ரி வந்தோன்னா நம்ம வாங்கி காய்ச்சி கொடுக்குறதுக்கு டாக்டர் சொல்லுவாங்க. அந்த பிளான்ட்டு தான் இது. இந்த பிளான்ட் வந்து நம்ம இப்படியே இது இதனோட தண்டு பகுதியை வெட்டிட்டு நம்ம வச்சாலும் அது வந்துடும். அப்படி நல்ல ஒரு பெனிஃபிட் உள்ள இந்த பிளான்ட்டு நம்ம ஒரு வாட்டி வச்சேன்னா எப்போவுமே முளைச்சி முளைச்சி இது வந்துடும்.